என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
என்னம்மா வீட்டில் சிக்கன் மட்டன் எல்லாம் சமைக்கிற ஸ்மெல்லாம் வந்தது, இப்போ என்னடானா தோசையை நீட்டுற? அடியே, அது மத்தியானத்துக்கு செய்யறதுடி, காலையில் இதை சாப்பிடு. ஏன் காலையிலே மட்டன் சிக்கன்லாம் வாங்க வேண்டியதானே? அப்பயே சமைச்சு கொடுத்தா நாங்கள் சாப்பிட மாட்டோமா? ஏன் மத்தியானம் சாப்பிட்டுக்கடி, என்னடி இப்போ? அம்மா மத்தியானம் நான் வீட்டுக்கு வர மாட்டேம்மா, ஆஃபீஸில் இன்னைக்கு ஒர்க் இருக்குது, அதனால நான் ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டுப்பேன். அதுக்கு நான் என்னடி பண்ணுறது? இன்னைக்கு ரவி வர்றான்ல, அவனுக்காக எல்லாம் செய்யணும்னு வாங்கி வச்சிருக்கு, இனிமே தான் செய்யணும். ஆ அதானே பார்த்தேன், உன் பையன் வர்றான்ல. ம், எங்கே என்னையெல்லாம் கண்டுக்குவீங்க நீங்கள்? என்னைய தான் குப்பை தொட்டிலேருந்து எடுத்திருக்கீங்கல்ல, அதனால எனக்கு ஓர வஞ்சனை பார்க்க தான் செய்வீங்க. ஏ கழுத, ஒன்று போட்டேன்னா தெரியும். காலையில் எல்லாருமே தோசை தான் சாப்பிட்டாங்க, அதான் உனக்கும் தோசை கொடுக்குறேன், சாப்பிடு. மத்தியானம் வந்து சாப்பிடு, அப்படி இல்லைன்னா உனக்கு தனியாக எடுத்து வச்சிருக்கேன், நைட்டுக்கா வந்து சாப்பிடு. சரிடி, என் பேரண்டி எப்போ வரான்? ஃபோன் பண்ணானா இல்லையா? பாட்டி, உன் பேராண்டி ஃப்ளைட் ஏறியாச்சான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான். அச்சச்சோ, ஃப்ளைட் ஏறியாச்சா? அப்போனா சீக்கிரமாக வந்துடுவானே. சரி, நீ இதை புடி, நான் டக்கு டக்குன்னு என் பிள்ளைக்கு சமைக்கணும், நேரம் ஆயிடுச்சு. அம்மா புடிடிங்கிறேன். அத்தை, எனக்கு இந்த வெங்காயம் மட்டும் உரிச்சு கொடுக்குறீங்களா? கடை கடை நான் எல்லாத்தையும் செஞ்சிடுறேன். ஆ சரிடி, எடுத்து கொடு, உரிச்சு தரேன். ஆ இதோத்த எடுத்து தரேன். ம், பேசாமல் நம்மளும் ஆம்பளை பிள்ளையா பிறந்திருக்கலாம். ம்,
எவ்வளவு கத்துனாலும் யாரும் வரவே மாட்டேன்றாங்க. இது எந்த இடம், எங்க இருக்கோன்னு கூட ஒண்ணுமே தெரியலையே. ரொம்ப நேரம் கத்திட்டேன், காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. ஆனா ஒருத்தர் கூட ஒரு ஈ காக்கா கூட வரல. நம்ம எங்க இருக்கோம் தெரியலையே. எதுக்காக நம்மள இந்த ரோபோட்ஸ் கடத்தி வச்சிருக்கு? என்ன பிளான்? கடவுளே, மறுபடியும் என்ன கடத்தி வச்சு எனக்கு எதுவும் ஆகக்கூடாது. என் ரவியை பார்க்கணும். ரவி எங்க இருந்தாலும் வந்துருங்க ப்ளீஸ். அதெல்லாம் யாரும் வர முடியாது. இந்தா சாப்பிடு. உனக்காக நல்லா மொறு மொறுன்னு தோசை சுட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுவும் நெய் தோசை. நல்லா ஒரு பதினாறு கரண்டி நெய் அள்ளி ஊத்தி ஸ்பெஷலா போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. எனக்கு ஒன்றும் வேண்டாம், இதை எடுத்துட்டு போ. இந்தாமா ராதா, இதெல்லாம் சாப்பிடணும், அப்பதான் உடம்பு ஹெல்த்தியா இருக்கும். சாப்பிடாம உனக்கு எதனா ஆயிடுச்சுன்னா என் பாஸுக்கு யார் பதில் சொல்றது? நான் தான் வேண்டாம்னு சொல்றேன்ல, எடுத்துட்டு போ. ம், உனக்கு கொடுத்து வைக்கல, என் கையால தோசை சுட்டு சாப்பிடுறது.
ஐயா ஏமா மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிடாதம்மா, நான் போயிடுறேன். சப்பா அழுதே தீக்கிறாப்பா சாமி. கண்ணுல நல்லா அப்படியே கடல் தண்ணியை ஒதுக்கி வச்சிருப்பா போல இருக்கு. பொங்கு பொங்குன்னு பொங்கி வருது. இவளுக்கெல்லாம் கண்ணுல தண்ணி வத்துமா வத்தாதான்னு கூட தெரியல. நமக்கு பாரு கண்ணே இல்லை, அப்படியே இருந்தாலும் கண்ணி தண்ணியே வராது. எங்க எங்க என் பேரண்டிய?
அம்மா, தம்பி வந்துகிட்டு இருக்காருமா, பின்னாடி இதோ.
ரவியே, ரவி வந்துட்டியா?
பாட்டி எப்படி இருக்க?
ம், மூணு நாளா உன்னை பார்க்காம பாட்டி மெலிஞ்சு போயிட்டேன்டா, பாத்தியா?
யாரு நீ? பார்த்தா அப்படி தெரியலையே, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி கும்முன்ல இருக்க.
போடா பைத்தியக்காரா. ஆமா, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த ஃபாரின்ல இருந்து?
<laughs> எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாட்டி. ஆமா, ராதா எங்க? அவளை கூப்பிடுங்க, ஃபர்ஸ்ட் அவளை பார்க்கணும்.
ஆ, இதை கூப்பிடுறேன்டா. ரவி,
ராதா எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கியா?
உங்களை பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் ரவி. நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க.
ஹே ராதா, என்ன ஒரு மாதிரியா பேசுற?
ஆ, என்ன என்ன ஒரு மாதிரியா பேசுறேன்?
இல்லம்மா, ம், பார்க்கவே ஆ, ஏதோ மாற்றமா இருக்கே. உடம்பு ஏதாச்சும் சரியில்லையாம்மா? நல்லா தானே இருக்க?
ஆ, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எதுவும் இல்லை ரவி.
இரு, நான் தொட்டு பார்க்கறேன், காய்ச்சல் ஏதாவது இருக்க போகுது.
ரவி, அதெல்லாம் எதுவும் இல்லை.
இரு, நான் தான் பார்க்கறேன்ல. ம், காய்ச்சல் எதுவும் இல்லை, உடம்பு ஜில்லுன்னு தான் இருக்கு.
நான் தான் சொல்கிறேன்ல எனக்கு எதுவும் இல்லைன்னு. சரி வாங்க ரூமுக்கு போகலாம். இப்போ தான் வந்திருப்பீங்க, ஃப்ரெஷ்ஷப் ஆகுங்க.
ம் சரிம்மா.
சரி சரி, ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க, சாப்பிடலாம்.
சரி பாட்டி, நான் இதோ வந்துடுறேன். அம்மா எங்க? ஆளையே காணோம்.
நீ வர்றேன்னு கிச்சனில் நிறைய வேலை இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்கா. மட்டனு சிக்கனு மீனுன்னு எல்லாம் செஞ்சிட்டு இருக்கா. பிஸியாக இருக்காடா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா.
ஓ சரி பாட்டி, நான் அப்போ போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துடுறேன்.
ம் சரியா. ஐயோ, பிஸ்னஸ் பண்ணுறதுன்றது சும்மா இல்லை போல இருக்கே, கடுப்பாக இருக்கு. நான் காலேஜ் படிக்கிறப்ப கூட இந்த அளவுக்கு புக்கை திறந்து வச்சு படிச்சது கிடையாது. பிஸ்னஸ் பண்ணாலும் பண்ணுறேன், என்னால் முடியல. சிஸ்டமை பார்க்கவா இல்லை நோட்ஸ் எழுதவா? என்னென்ன ஸ்டாக் வந்திருக்கு போயிருக்குன்றதே ஒன்றும் புரிய மாட்டுது. சரி, பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு உள்ளே இறங்கிட்டோம். ஒரு கை பார்ப்போம். விடாதடி விஜி, ஒரு கை பாரு, மனசை தளர விடாத. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உனக்கு வரும், ஆனா எதுக்கும் கலங்க கூடாது. நீ ஒரு சிங்கப்பெண்.
உன்னால முடியும் விஜி, முடியும். சீக்கிரமா முடி. என்னென்ன ஸ்டாக் இருக்கு இல்லைன்றத சீக்கிரமா எழுதி வச்சு ஆர்டர் கொடுத்துரு. ம், தூங்காத தூங்காத தூங்காத. இல்ல இல்ல, நம்ம காலையில எழுந்திரிச்சு பார்த்துக்கலாம். ஆஹா வேண்டாம், இப்பயே முடிச்சிடலாம். நீங்களா? வாங்க.
என்ன பிரச்சனை? என்ன புலம்பிட்டு உட்காந்துருக்கீங்க?
சொன்னா மட்டும் புரியவா போகுது?
ஆ, என்ன என்ன?
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க.
ம், அதுக்கு நீங்கள் என்னோட டேபிளை விட்டு எந்திரிக்கணும். எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது.
ஆ என்ன இப்போ உங்கள் டேபிள் தான், நான் ஏன் நான் யூஸ் பண்ணக்கூடாதா?
யூஸ் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு ஒர்க் இல்லாதப்ப நீங்கள் டேபிள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு ஒர்க் இருக்குது, கொஞ்சம் தள்ளுறீங்களா?
அட இருங்க விக்கி, எனக்கு மண்டையை பிச்சுக்கிற போல இருக்கு. நீங்கள் வேற டேபிளுக்கு வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
ஷோபா, வேணும்னா உங்களுக்கு தனியாக ஒரு டேபிள் வச்சுக்கோங்க விஜி. எனக்கு முக்கியமான கேஸ் ஃபைல்லாம் இங்கே தான் இருக்குது. ஸோ எதுவும் குளறுபடி ஆயிராம மிஸ் ஆயிராம, அதனால தான் சொல்கிறேன்.
ஓ சரி சரி, போகிறேன், தள்ளுங்க.
ஹேய், பார்த்து பார்த்து கீழே விழுந்துடாத. ஹே ஹே விஜி.
உதடுகள் குவித்தேன் என் மன்னவா, உன் உதவிக்கு தவித்தேன் பெண்ணல்லவா. நீ முதல் முதல் பதித்தாய் ஒரு முத்தமே, நான் மயக்கத்தில் விழுந்தேன் காதலா. அச்சோ அச்சோ என்னை உன்னிடம் தந்தேனே, வழியினில் தொலைத்தாயே. அன்பே அன்பே என்னிடம் நானே இல்லாமல் ஏன் சொல்வேனோ சொல்.
ஆம், இன்னும் எவ்வளோ நேரம் இப்படியே இருப்பீங்க? எந்திரிக்க வேண்டியதானே?
ஆ என்ன என்னது?
ஏங்க கை வலிக்குதுங்க, அப்படியே விட்டுருவேன்.
ஆ அச்சோ, சாரிங்க, சாரி.
ஹேய் பார்த்து.
ம் thank you.
எதுக்கு?
இல்லை, என்ன கீழே விழுகாம பிடிச்சிக்கிட்டீங்கல்ல, அதனால தேங்க்யூன்னு சொன்னேன்.
ம், எப்போவுமே இதான் வேலை. ஆமாம், இன்னைக்கு என்ன அதிசயமாக புடவெல்லாம் கட்டியிருக்கீங்க? அதனால தான் கீழே விழுந்துட்டீங்க தடுக்கி.
ஆ ம், நானும் ஒரு ஓனர் ஆயிட்டேல்ல, அப்போ இந்த மாதிரி புடவை கட்டினா நல்லா இருக்கும்ல, அதான் கட்டினேன். நல்லா இருக்கா? ஹலோ ஹலோ மிஸ்டர் வக்கீல்.
ஆ அது அது எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, தள்ளுங்க.
ஆ ஓகே.
ம், புடவை நல்லா இருக்குன்னு சொன்னா குறைஞ்சா போயிடுவாரு. ரொம்ப தான். நான் யாருக்காக புடவை கட்டுறேன்? உனக்காக தானே. நீ பார்க்கணும் தானே. மரமண்ட மரமண்ட, ஒரு வார்த்தை நல்லா இருக்குன்னு சொல்றானா பாரு.
ம், நல்லதா இருக்கா புடவையிலையும். மற்ற ட்ரெஸ்ஸை விட இந்த சாரீ உனக்கு நல்லாவே இருக்கு. ஆனால் நான் நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நீ ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துப்ப, அதனால நான் சொல்ல மாட்டேன்.
I miss you so much Ravi, I miss you.
<laughs> என்ன ராதா, நான் கூப்பிட்டு மடியில் உட்காருன்னு சொன்னாலே உட்கார மாட்டேன். இப்போ நீயா வந்து மடியில் உட்காந்துருக்க? பாச மலைய பொழியிறியே. என் பொண்டாட்டி ரெண்டு நாளாக ரொம்ப துவைச்சு போயிட்டீங்களோ நான் இல்லாம.
<laughs> ரெண்டு நாள் இல்லை, ரெண்டு யுகம். ரெண்டு யுகம் உங்களை விட்டு பிரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. என் ஒட்டுமொத்த சந்தோஷமும் எனக்கு கிடைச்ச மாதிரி இருக்கு. ரவி, உங்க கூட வாழ்க்கை முழுக்க நான் வாழணும், சந்தோஷமா வாழணும்.
வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கோம். ஆனால் ராதா, நான் ஊர்லேருந்து வந்ததுலேருந்து உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு ஏதோ புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்கு. ஏதோ வேற ஒரு ஆள் மாதிரியே இருக்க நீ.
ஆ, என்ன என்ன சொல்றீங்க? நான் ராதா தான். எதுக்கு உங்களுக்கு அப்படி தோணுது?
தெரியலம்மா, எனக்கு தோணுது. ம் ரெண்டு நாளாக உன்னை விட்டு பிரிஞ்சு இருந்தனால அப்படி தோணுதோ என்னமோ தெரியல. ஆ சரி, ஓகே, தூங்கலாமா?
தூங்கலாமா? கொஞ்ச நேரம் பேசுங்க ரவி. டூ டேஸாக என்னை விட்டு பிரிஞ்சிருந்தீங்கல்ல, தூங்கலான்னு சொல்கிறீங்க.
ஃப்ளைட்டில் வந்தது ரொம்ப டயர்டாக இருக்கு ராதா. அதான் ம், என்ன பேசுகிறதா இருந்தாலும் காலையில் பேசலாம். நாளைக்கு ஃபுல் டே நான் வீட்டில் தான் இருப்பேன், உன் கூடயே இருக்கேன், போதுமா?
<laughs> நிஜமாவா? என் கூட இருக்கணும்.
கண்டிப்பாக உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
ஆ, அப்போ நாளைக்கு எங்கேயாவது வெளியில் போகலாமா?
ஆ போகலாமே, எங்கே போகலாம் நீயே சொல்லு.
நீங்கள் எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்களோ அங்கே நான் வருவேன். நீங்கள் இருக்கிற இடம் தான் எனக்கு எப்போவுமே சந்தோஷம். அதனால் எங்கே கூட்டிகிட்டு போனாலும் நான் வரேன். செத்து போயிடலான்னு சொல்கிறீங்களா? அங்கேயும் உங்கள் கூடயே நான் வரேன்.
ஹே லூசு, வாயிலடி, என்ன பேச்சு பேசுகிற? சந்தோஷமான நேரத்தில் இதை பற்றியா பேசுறது? பைத்தியம், மெண்டல்.
<laughs> நீங்கள் என்ன வேணாலும் திட்டிக்கங்க, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
ஆஹா, என்ன வேணாலும் திட்டலாமா?
ஆ, என்ன வேணாலும் திட்டிக்கோங்க.
<laughs> லூசு உன்னை.
அச்சச்சோ, என்ன ஒரு மாதிரியா இருக்கு உடம்பெல்லாம். மாத்திரை போட மறந்துட்டோமே, உடனே போட்டாகணும்.
ஹேய் ராதா, என்னாச்சு? ஏன் திடீர்னு ஒரு மாதிரி ஆயிட்ட?
ரவி, ஒரு டூ மினிட்ஸ் நான் வந்துடுறேன்.
அது சரி, என்ன தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ நீ எங்க போற?
டூ மினிட்ஸ் தான், உடனே வந்துடுறேன் ரவி, ப்ளீஸ்.
அ, ஏ ராதா.
ஐயோ, மாத்திரை போட மறந்துட்டேன். இப்போ அப்படியே ஒரு மாதிரி தோல் ஃபுல்லாக எரியுதே, எங்கே வச்சேன்னு தெரியலையே. ஆ, இதோ இருக்கு, இதோ இருக்கு. என்ன மாத்திரை போட்டுட்ருக்கா இந்த நேரத்தில்? என்னாச்சுன்னு தெரியலையே. உடம்பு கிடம்பு சரியில்லையா? ராதா அம்மாடியே. ஆ பாட்டி, என்ன என்ன விஷயம்? என்னம்மா இந்த நேரத்தில் மாத்திரை சாப்பிட்ற? இது உடம்பு கிடம்பு சரியில்லையா? இல்லை, எப்பவும் சாப்பிட்ற மாத்திரை தான். ம், அதான். சரி சரி. ம், சாப்பிட்டியா மாத்திரை? ஆ, சாப்பிட்டுட்டேன். சரிம்மா, போய் படுத்து தூங்குங்க. ஆ, என்ன ரெண்டு நாளாக ஒரு மாதிரியாகவே இருக்காளே. ம், சரி இல்லையே. ஆ, எனக்கு பிடிச்ச பீட்சா. ம், ஹை பீட்சா. ராதா, எனக்கு? ஏய், ஆ, என்னடி?
ஏய் ராதா, என்ன இப்படி அடிச்சிட்டு உன் ஃப்ரெண்ட?
ஆ, அப்புறம் என்ன, ஒரு மேனஸ் தெரியாது, வந்து கையில இருந்து புடுங்கி சாப்பிட்றா. எவ்வளோ தைரியம் அவளுக்கு.
என்னம்மா பீட்சா தானே, இன்னொரு ஆர்டர் பண்ணிக்கிட்டா போது. அதுக்கே இப்படி சின்ன குழந்தை மாதிரி கையெல்லாம் மேலே வச்சுக்கிட்டு? பாவம் அவளை பாரு எப்படி அழுதுட்டான்னு.
அழட்டும், ஒரு அளவில்ல. எப்ப பாரு வந்து மேலே விழுகிறது, மடியில படுத்து தூங்குறது, ஏதாவது நக்கல் பேச்சு பேசிக்கே இருக்கா. என்ன என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ம் ம் நீ எங்க இருக்க, நான் எங்க இருக்கேன்?
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. வீட்டில் பெரியவங்களுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும். ம், ராதா நீ கொஞ்சம் அமைதியா இரு.
நான் ஏன் அமைதியா இருக்கணும்? அது என்னோட பீட்சா, கேட்காம இப்படி கை வைக்கலாமா? தப்பு இல்லை? கொஞ்சம் கூட அறிவே இல்லை. ஃப்ரெண்டா இருந்தாலும் ஒரு லிமிட் வேணாம்.
ராதா, நீ எப்படி பேசுற? என்னடி ஆச்சு உனக்கு? அப்போ இவ்ளோ நாள் நான் பண்ணது எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே நீ பொறுத்துட்டு இருந்திருக்கியா? உனக்கு என்ன பிடிக்கலையா? என்னடி பேசுற? இப்படிலாம் பேசாதடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ கஷ்டமா இருக்கு. அப்ப எனக்கு அப்படித்தானே இருந்திருக்கும். சும்மா சும்மா வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு. அறிவே இல்லை உனக்கு கொஞ்சம் கூட.
என்னடி இப்படி பேசுற? உனக்காக தானே நான் இங்க இருக்கேன்.
ஐயப்பா சாமி, எனக்காக நீ இங்க இருக்கவே வேணாம். நீ இங்க இருக்கிறதே எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன் உனக்கெல்லாம் மாமியார் வீடே இல்லையா? புருஷன் வீடே இல்லையா? அங்க போக மாட்டியா? இங்கேயே இருக்கிற?
ஏய் ராதா, என்ன பேசுற நீ?
என்ன பேசுறேன்னா சரியா தான் பேசிட்டு இருக்கேன்.
என்ன சரியா பேசிட்டு இருக்க நீ? இதுவும் அவளோட வீடு தான். இவளும் இந்த வீட்டுக்கு ஒரு மருமக தான். அதை முத புரிஞ்சுக்கோ. நீ எப்படி இந்த வீட்டுக்கு மருமகளோ அதே மாதிரி அவளும் இந்த வீட்டுக்கு மருமக தான்.
அது எப்படி? இந்த வீட்டு பையன் தானே ரவி, அப்ப அவரோட மனைவி தானே நான். நான் மட்டும்தான் இங்க மருமகளா இருக்க முடியும். இவ யாரு? ம்
இங்க பாரு ராதா, நீ இப்படி பேசுறது ரொம்ப தப்பு. என்ன நீ இப்படிலாம் பேசுற? நீ இந்த மாதிரி பேசவே மாட்டியே.
எவ்வளவு நாள்தான் நானும் பொறுமையா இருக்கிறது? ஒரு அளவு இல்ல.
இங்க பாரு ராதா, ரவி இந்த வீட்டு பையன்தான். அதே மாதிரி விக்கியும் இந்த வீட்டு பையன்தான். நாங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து பிரித்து பார்த்தது கிடையாது.
நீங்க பிரிச்சு பார்க்காதீங்க, ஆனா எனக்கு அப்படிதான் பார்க்கணும்னு தோணுது. என்னதான் இருந்தாலும் ம் ஒரு பையன் உன் வீட்டோட பையன்தான், வேற பையன் வேற வீட்டோட பையன்தான்.
போதும் நிறுத்துடி, போதும் நிறுத்து. ரொம்ப பேசிட்ட, இதுக்கு மேல பேசாத. உனக்கு என்ன, நான் இங்க இருக்கிறது பிடிக்கல அவ்வளவுதானே? நான் போயிடுறேன். சந்தோஷமா இரு ராதா. எனக்கு நீ சந்தோஷமா இருக்கிறது தான் வேணும். நீ வேணா என்ன எது தெரிஞ்சு பேசலாம், ஆனா நான் எப்போ ஒன்னும் அந்த மாதிரி பேச மாட்டேன். நீ எனக்கு எப்பவுமே ஃப்ரெண்டு தாண்டி. நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும். நான் கிளம்புறேன். உன் சந்தோஷத்துக்கு உன் நிம்மதிக்கு நான் இடைஞ்சலா இருக்க மாட்டேன். இது உன் வீடு தான், என் வீடு இல்ல. எங்க நான் போகணுமோ அங்கேயே நான் போய்க்கிறேன்.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.